Hi friends, is sorry Cinemabuz அப்டேட்டில் ஒரு லேட்டஸ்டான ஒரு அப்டேட்டோட வந்திருக்குங்க. ஒரு ஷாக்கிங்கான அப்டேட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ கூலி படத்தோடைய அந்த டைட்டில் ரிவீலிங் டீசரில் நம்ம எல்லாருமே பிடித்தமான ஒரு விஷயம்னாக்கா அந்த பேக்ரவுண்டில் ஓடின அந்த பாட்டு தான், வா வா பக்கம் வா, அந்த பாட்டு தான் வந்து செம்மையாக வந்து கவனம் ஈர்ப்பு கிடைச்சிருந்தது. ஸோ ஒரு பெரிய அட்டென்ஷன் பெற்றிருந்தது அப்படின்னு சொல்லலாம். ஸோ அந்த வா வா பக்கம் வா அப்படின்ற சாங் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிச்சுன்னா அது ஏற்கனவே ரஜினி சாரோட படத்துலேருந்து எடுத்த ஒரு பாடல் தான். அது இளையராஜா இசையமைத்த ஒரு பாடல் தான். ஆனால் இப்போ அதுவே இப்போ வந்து பிரச்சனையாக மாறி இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஸோ ரஜினியோடைய அந்த கூலி படத்தில் யூஸ் பண்ணக்கூடிய அந்த பாடல் பார்த்தீங்கன்னாக்கா எங்களுக்கு தெரியாமல் எங்ககிட்ட வந்து பர்மிஷன் வாங்காமல் யூஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இளையராஜா தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சன் பிக்சர்ஸ்க்கு வந்து ஒரு நோட்டீஸ் ஒன்று அமைச்சிருக்காங்களாம். ஸோ இளையராஜாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஒரு விஷயம் வந்து இப்போ தெரிய வரவே அவர் என்ன பண்ணுறாரு, இது சம்மந்தமாக யாரும் எங்ககிட்ட வந்து எந்த விஷயமான ஒரு காப்பிரைட் சம்மந்தமான எந்த ஒரு விஷயத்தையும் வந்து அணுகவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம டீட்டெயிலாக பார்த்தோன்னாக்கா இந்த பாடல் வந்து அந்த அந்த வீடியோவில் யூஸ் பண்ணுறதுக்கு உரிய அனுமதி பெற வேண்டும் அல்லது டீசல் இருந்து வரக்கூடிய அந்த இசைக்கு நீக்க வேண்டும். ஸோ ஒன்று எங்ககிட்ட அனுமதி வாங்கியிருக்கணும், இல்லை அதுக்கு வந்து ராயல்ட்டி நீங்கள் வந்து கொடுத்துருக்கணும், காப்பிரைட்ஸ் அதை வாங்கியிருக்கணும். எதுவுமே நீங்கள் பண்ணலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் உடனே நீங்கள் அந்த பாட்டை வந்து நீக்கணும் அந்த வீடியோலேருந்து அப்படின்ற மாரி இப்போ நோட்டீஸ் வந்து அனுப்பிச்சிருக்காங்க. ஸோ இது செய்யாத பட்சத்தில் சட்ட ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் அப்படின்றதையும் பார்த்தீங்கன்னா அது தெளிவாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இளையராஜா தரப்பு வந்து பர்சனலாக வந்து சில பேர் வந்து போய் கேட்க போய் ரஜினி சார் நடிக்கிற படம் உங்கள் நெருங்கிய நண்பர், உங்களுடைய தோஸ்து, அவர் படத்துக்காக நீங்கள் இதை விட்டு கொடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் கூட போய் கேட்டிருக்காங்க நேற்றுக்கு. அதுக்கு அவர் சொன்ன ஒரே ஒரு பதில் என்னன்னாக்கா, இந்த ஒரு யூஸ் பண்ண இந்த பாட்டுனால ரஜினிக்கு ஏதாவது பெனிஃபிட் இருந்துன்னா நீங்கள் சொல்லுங்க. அவர் இந்த படத்தோடைய இயக்குனராக இருந்தாருனாக்கா நான் கேட்கவே போறதில்ல. அவர் இந்த படத்தோடைய ப்ரொடியூசராக இருந்தாக்கா நான் அதை பற்றி கண்டுக்கவே போறதில்ல. ஏன்னா என் நண்பனுக்கு அது டேரெக்டாக அந்த கிரெடிட் போகுதுனாக்கா எனக்கு அதை பற்றி கவலையே கிடையாது. ஆனால் அவர் சம்பளம் வாங்கிட்டு நடிக்கிறார், அதோட அவர் வேலை முடிஞ்சு போச்சு. ஆனால் இந்த பாட்டு என்னுடையது, அதுக்கு யார் அதை யூஸ் பண்ணாங்களோ அவங்க வந்து பர்மிஷன் வாங்கி தான் ஆகணும் அப்படின்ற மாரி கட் அண்ட் ரைட்டாக பேசிட்டாராம். இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நீங்கள் இதை எப்படி பார்க்குறீங்க? ஆஸ் மியூசிக் டைரக்டராக தன்னுடைய படைப்பை இன்னொருத்தர் யூஸ் பண்ணிட்டாங்கன்ற கோபம் நியாயமானதா, இல்லை தன்னுடைய நண்பரோட படம் தானே அப்படின்னு சொல்லிட்டு அவர் விட்டு கொடுத்து போகலாம் நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்றத மறக்காம கீழே சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ்.